18ஆம் தேதி ஜனவரி 18 2025 தான் ஃபினாலே. அதை வந்து டெலிகாஸ்ட் வந்து ஜனவரி 19 வந்து காமிப்பாங்க. ஆனால் இப்போ சோசியல் மீடியாவில் இருக்கிற பெரிய பெரிய மீடியாக்கள், அதாவது இப்போ ஒரு 50-60 வருடங்களுக்கு முதல் பத்திரிகை தொடங்கிய காலம், அதுக்கப்புறம் புத்தகம், அதுக்கப்புறம் இப்போ தொலைக்காட்சி, அப்புறம் இன்டர்நெட்டு, இப்போ சோசியல் மீடியாவில் அந்த பெரிய பெரிய மீடியாக்கள் எல்லாம் முத்துக்குமரன் அவர்களுடைய வெற்றியை பற்றி இப்போ பேச ஆரம்பித்துள்ளார்கள், வெற்றியை கொண்டாட ஆரம்பித்துள்ளார்கள் உலக மக்கள். இன்னைக்கு கூட பல நாடுகள்ல, மலேசியால, சிங்கப்பூர்ல இருக்க சகோதரி வந்து அவங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து முத்துவோட வெற்றி விழாவையும் சேர்த்து கொண்டாடி இருக்காங்க. அங்க இருக்கின்ற ஹோமுக்கு போய் வந்து உணவளித்திருக்காங்க. ஸோ இப்படி மக்கள் வந்து முத்துக்குமரனின் வெற்றியை வந்து இந்த ஃபினாலே வாரம் ஆரம்பிக்கும் முதலே வந்து கொண்டாட ஆரம்பித்ததும், பெரிய பெரிய மீடியாக்கள் வந்து முத்துக்குமரன் அவர்களுடைய வெற்றியை பற்றி பேச ஆரம்பித்ததும், முத்துவின் உழைப்புக்கும் உண்மைக்கும் நேர்மைக்கும் கிடைத்த வெற்றி முத்துக்கு கிட்ட கூட வேற யாரும் வர முடியாது அப்படி என்பதை காமிக்கின்ற விடயங்கள் தான் இந்த விடயங்கள். சரி, இப்படி இருக்கக்குள்ள இதுவரைக்கும் தமிழ் பிக் பாஸ் மட்டுமில்ல, நான் 21 சீசன் வந்து பார்த்திருக்கேன், தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு. அதுல எந்த சீசன்லையுமே இப்படி ஒரு விடயம் நடக்கல, முத்துக்கு மட்டும்தான் நடந்திருக்கு. அது முத்துவின் உழைப்பை வந்து காலம் குறும்படம் போட்டு காமித்திருக்கு. சரி, அது என்ன விடயம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து இவர்களுக்கு பதில் இவர்கள் அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால ஒரு விடயம் போது அது சரியா தவறா, அது ஏன் அப்படின்றதையும் வந்து பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து இந்த Bigg Boss 8 தமிழோட டாப் 3 என்னுடைய பார்வை, டாப் 5 என்னுடைய பார்வை, அதை பற்றி நான் சொல்றேன். நீங்க உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பொதுவாக பிக் பாஸ் ஷோல இதற்கு முதல் நம்ம தமிழ்ல தமிழ் மக்கள் பார்த்த ஷோவா இருக்கட்டும், இப்ப பிக் பாஸ் என்ன இருக்கக்குள்ள காமனா வந்து பிக் பாஸ் லாங்குவேஜ் தெரியாட்டியும் பாக்குறவங்க இருப்பாங்கல்ல. இப்ப நமக்கு சைகைகள் தெரிஞ்சாலே, ஒருத்தருடைய முகபாவனை தெரிஞ்சாலே அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்னத்தை பேச வர்றாங்க அப்படி என்பது ஒரு ஷோவோட ஃபார்மேட் தெரிஞ்சாலே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள பொதுவா ஒரு பிக் பாஸ் ஷோல வீட்டுக்குள்ள இருந்த நபர்களுக்கு ஒருத்தரை பிடிக்கல, ஒருத்தர் மேல வன்மம் இருக்கு அப்படின்னா அவங்க அந்த பிக் பாஸுக்குள் வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அதை காமிச்சு இருக்க மாட்டாங்க. வெளியில போனதுக்கு அப்புறம் அதை பத்தி தான் அந்த அந்த ஒரு வன்மத்தை கொட்டுவாங்க. உள்ளுக்குள்ள திரும்பி வரைக்குள்ளேயும் அந்த வன்மத்தை வந்து காமித்திருப்பார்கள். உதாரணத்துக்கு இது வரைக்கும் இந்த சீசன் 8 ஆரம்பிக்கும் முதல் Bigg Boss Tamil அப்படின்னாலே ஆரி அர்ஜுனன் அப்படின்றவரைத்தான் மக்கள் ஒரு உதாரணமா வச்சிருக்கார்கள். காரணம் நேர்மை, உண்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, திறமை அப்படின்னு அதற்கு வந்து ஒரு பேர் போன நபர் ஆரி அர்ஜுனன் அவர்கள். அப்போ 4 வருடங்கள் கழித்து ஒரு 2-3 மடங்கு ஆரியோட பலத்தோட ஒருத்தர் வந்தார், முத்துக்குமரன். அப்ப அந்த முத்துக்குமரன் அவர்களுக்கு வந்து மக்கள் அப்படி கொண்டாட காரணம் முத்துவோட திறமையும் உண்மையான குணமும். சரி, அப்படி இருக்குங்களா? அப்படிப்பட்ட ஆரி அர்ஜுனனுக்கே வந்து வீட்டுக்குள்ள எதிர்த்தவர்கள் வெளியில போயிட்டு திரும்ப ஒரு கெஸ்டா உள்ளுக்குள்ள வரைக்குள்ள கூட ஆரி மீது வன்மத்துல தான் இருந்தார்கள். ஆரி எப்படியாவது வந்து தோத்துட மாட்டானா, எப்படியாவது ஃபினாலேல வந்து அந்த ரிசல்ட் மாறிடாதா அப்படின்னு மாதிரி தான் இருப்பார்கள். ஆரி வின் பண்ற மொமெண்ட் வந்து ஆரிய வீட்டுக்குள்ள இருந்தவர்களுடைய முகபாவனைகள், face expression telling the whole story, the face telling the whole story அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அதே மாதிரி அந்த ஃபினாலே மொமெண்ட்ல வந்து அப்படியே ஷொக் ஆயிருப்பாங்க. அந்த வன்மம் வந்து அப்படியே இருக்கு. இப்ப கூட யூடியூப்ல இருக்கு, வேணும்னா போய் பார்க்கலாம். அப்ப ஆனா இங்க தமிழ் பிக் பாஸ் சீசன் 8 பொறுத்த வரைக்கும் ஷோ ஆரம்பத்துல உள்ளுக்குள்ள இருந்தவர்கள் முத்துக்குமரனை வெறுத்தாலும் முத்துக்குமரன் மீது வன்மத்துல இருந்தாலும் வெளியில போனதுக்கு அப்புறம் அவங்க முத்துக்கு இருக்கிற மக்கள் படை, மக்களோட சப்போர்ட்டு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் முத்துக்குமரன் என்ற ஒருத்தர் போடுகின்ற உழைப்பு, இந்த 26 வயது இளைஞர் இந்த ஷோவுக்காக தன்னை எவ்வளவு தூரம் தியாகம் பண்றாரு, எவ்வளவு தூரம் மனதைரியமா இருக்காரு, எவ்வளவு தூரம் அர்ப்பணிப்பா இருக்கிறாரு. சோ அப்ப அதை பார்த்துட்டு he deserve it, Muthukumaran deserve it, இவர் தகுதியானவர், இவர் பண்ணியிருக்க, இவரிடம் இவர் பண்றதை நாங்களும் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சக போட்டியாளர்கள் வெளியில போனவர்கள் கூட முத்துவை ஒரு பாடமாக எடுத்தது. உள்ளுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இவர்கள் ஆரம்பத்தில் இருக்கக்குள்ள முத்துவை எதிர்த்ததும் வெளியில வந்து முத்துவின் உழைப்பை பார்த்துட்டு திரும்ப உள்ளுக்குள்ள வரைக்கும் முத்துவை பாராட்டுவதும் முத்துவுடன் இருப்பதும் முத்துவுடன் இருக்க விரும்புவதும் முத்துவோட உழைப்பு எவ்வளவு தூரம் அவர் போட்டிருக்கார் அப்படி என்பதையும் அவருடைய அர்ப்பணிப்பையும் வந்து காட்டுது. அது பல விடயங்கள், சிவகுமார் அவர்களா இருக்கட்டும், சுனிதா அவர்களா இருக்கட்டும், அடுத்தது வந்து தர்ஷா குப்தா வந்தோன்னே ஏதோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் முத்துவிட்ட அவங்களால முடியல, அவங்களால முத்துவை எதிர்க்க முடியல. முத்துவோட அந்த உழைப்பு அவங்களுக்கு புரியுது, சரிங்களா? இதுதான் முத்துவின் அருமை. உழைப்பாளிகள் தோத்து போனதா சரித்திரமே இல்லை. அதே நேரத்தில் அந்த உழைப்பாளிகிட்ட உண்மையும் நேர்மையும் இருக்கிற பட்சத்தில் அவன் தான் வெற்றியாளர் முத்துக்குமரன். இது வந்து பல பேர் அவர் இந்த 97 நாட்கள் பல பாடங்கள் படிப்பித்திருக்காரு. அதுல நான் அதுக்குன்னே நான் கிட்டத்தட்ட ஒரு 100 நாளுக்கு வீடியோ போடலாம் அவரிடம் கற்ற பாடங்கள் அப்படின்னு. ஸோ சிறப்பிலும் சிறப்பு mister Muthukumaran, the great Muthukumaran, சரிங்களா? இது வந்து Bigg Boss Tamil வரலாற்றுல இதுக்கு முதல் நடக்கல மக்களே, முத்துக்கு தான் முதல் தடவை. சரி, அடுத்தது வந்து இந்த ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்றாங்க. சில பேர் பிராங்கன்றாங்க, சில பேர் உண்மைன்றாங்க. ஆனா பிக் பாஸ் வந்து ஒரு கடிதம் எழுதி போட்டு பிராங்க் பண்ற அளவுக்கு இது வரைக்கும் நடக்கல, சரிங்களா? அது பிராங்கா இருக்குதோ இல்ல உண்மையா இருக்குதோ, பட் பிக் பாஸ் வந்து அப்படி பெரும்பாலும் பிராங்கா பண்ணதில்லை. ஸோ இந்த முறை என்ன பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்து பார்க்கலாம். பட் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த சௌந்தர்யாவை வெளியில தூக்கி எறிஞ்சு போட்டு, ஏன்னா இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் அப்படின்றாங்க. ஆல்ரெடி 8 பேர் இருக்காங்க, 2 பேர் வெளியில போகணும். அதுல கண்டிப்பா சௌந்தர்யா வெளியில போகணும் என்றதான் மக்களோட விருப்பம். சில ரூமர்ஸ் வருது, அந்த அம்மா போன வீக்கே வெளியில போக வேண்டியது, ஏன்னா ஒஃபிஷியலி அவங்களுக்கு ஓட்டு இல்லை.
ஸோ அப்போ அவங்க போன வாரமே போக இருந்தது, சில பேச்சுவார்த்தைகள் காரணமாக வெளியில அனுப்பல. ஸோ இந்த வாரம் அவங்களோட சேர்த்து இன்னொருத்தரும் வெளியில போவாங்க அப்படின்ற மாதிரி. அப்போ 6 பேர் இருப்பாங்க. அப்போ இப்போ கெஸ்டா வந்து, அதாவது எவிக்ட் ஆகி திரும்ப வந்தாங்கல்ல, அதுல 2 பேருக்கு வாய்ப்பு அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து Ravinder சார் அவர்கள், வர்ஷினி அவர்களை சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ரவி சார் எப்படி முத்து அவர்கள் இந்த ஷோவுக்கு அவ்வளோ அர்ப்பணிப்பா நேர்மையா இருக்காரோ, அந்த மைண்ட் கேம் அப்படின்னுவாங்கல்ல, அப்படி அப்படி நேர்மையா இருக்காங்களோ அதே போலதான் Ravinder சார் அவர்கள். ஸோ அவர் அந்த ஃபினாலே அந்த நாள் நிற்கிறது வந்து கண்டிப்பா இந்த பிக் பாஸ்னாலே மைண்ட் கேம் தான், அதுக்கு ஒரு பெருமையா இருக்கு. He deserve it அப்படின்றதான். இப்ப கூட முதல் அவர் ஃபர்ஸ்ட் டே வரைக்கும் கூட முதல் நாள்ல இருந்து அவர் வெளியில போற வரைக்கும் இந்த ஷோ பத்தி தான் திங்க் பண்ணி கொண்டு இருந்தாரு, அவருடைய உழைப்பை வந்து போட்டிருந்தாரு. ஸோ இப்ப திரும்பி வந்த வரைக்குள்ளையும் கூட அவ்வளவு அர்ப்பணிப்பா வந்திருக்காரு. He deserve it அப்படின்றதான். அடுத்தது வர்ஷினி, அவங்க ஃபர்ஸ்ட் டைம் வரைக்குள்ள அவங்க பார்த்ததை விட இப்ப நிறைய இம்ப்ரூவ்மெண்ட், நிறைய போல்டா பேசுறாங்க. ஸோ மீதி நபர்களோட கம்பேர் பண்ணிக்குள்ள வர்ஷினி பெட்டர் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ ரீப்ளேஸ்மெண்டா ரவி சாரும் வர்ஷினியும் இந்த 8 8 6 பேர் இருக்க போற 6 பேர்ல 2 பேரா ஜாயின் பண்ணி 8 பேரா இருந்தா தரமா இருக்கும் அப்படின்றதான் என்னுடையது. சரி, அப்ப ஃபினாலே வீக் எப்படி கொண்டு போவாங்க அப்படின்னா 8 பேர் இருக்கிற பட்சத்துல நடுவில் ஒரு பெட்டி வைப்பாங்க, ஒருத்தங்க எடுத்துட்டு போவாங்க. அப்ப மீதி 7 பேர், 7 பேர் வந்து அடுத்த சனிக்கிழமைக்கு போவாங்க. சனிக்கிழமை எபிசோட்ல நம்ம ஃபினாலேயே பார்க்க போறது இல்ல, சனிக்கிழமைக்கான எபிசோட் தான் நடக்கும். அந்த சனிக்கிழமை வந்து 2 பேரை தூக்குவாங்க. அப்ப ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்ல 5 பேர் தான் இருப்பாங்க. அந்த 5 பேர்ல இருந்து ஒருத்தங்க தான் வின்னர், அந்த முத்துக்குமரன். கூட்டி கழிச்சு பார்க்க கணக்கு கரெக்டா வருது. ஸோ என்னுடைய விருப்பம் டாப் 5க்குள்ள யார் யார் இருக்கணும் அப்படி என்பது முத்துக்குமரன் அவர்கள் வின்னர், தீபக் அவர்கள் ரன்னர், ஜாக்லின் அவர்கள் செகண்ட் ரன்னர். மூணாவதா வந்து எனக்கு தெரிஞ்சு விஷால் பெட்டி எடுக்காட்டா விஷால் ஏதோ குக் பண்ணியிருக்காரு, டான்ஸ் ஆடுறாரு, ஏதோ விதத்துல நல்லா பண்ணியிருக்காரு அப்படி என்பது என்னுடைய இது. அஞ்சாவது இடத்துல ரவி சாருக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படி என்பது என்னுடைய இது. ஸோ இது என்னுடைய இது, சரிங்களா? அப்படி ரவி சார் இல்லாட்டா எனக்கு அருண் நீங்க வெளியில வந்தோடனே ஒன்னே நான் உங்களுக்கு சொல்றேன், உங்க மீது அவ்வளவு நெகட்டிவிட்டி வர காரணம் அர்ச்சனா, சரிங்களா? ஒரு ஷோல நீங்க போயிருக்கக்குள்ளேயே உங்களுக்கு அவங்களால ஒரு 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 நெகட்டிவிட்டி இவ்வளவு தூரம் வருது அப்படின்னா 100 நாள் ஷோலையே உங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டி வர காரணம் மெயின் ரீசன் அர்ச்சனா அப்படின்னா, அப்ப 100 வருடத்துக்கு மேற்க என்ன போல வாழ்க்கை என்ன நல்லா இருந்தா எத்தனை வருஷம் வாழலாம். ஸோ நான் 100 வருடம்னு சொல்றேன். அப்ப நம்மளுடைய மீதி இருக்கிற வாழ்க்கையில யோசிச்சு முடிவெடுங்க. உண்மை இதுதான். நான் உண்மையா பேசுறதுக்கு பயந்ததே இல்லை, சரியா? நான் அவங்களோட முகத்துக்கு நேரம் கூட நான் சொல்வேன். ஸோ ஓகே, இதுதான் என்னுடைய விருப்பம். முத்துக்குமரன் அவர்கள், அப்புறம் தீபக் அவர்கள், ஜாக்லின் அவர்கள் டாப் 3, அவர்களோடு விஷால், Ravinder சார், சரிங்களா? பாப்போம் என்ன மாதிரி நடக்குதுன்னு நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. நன்றி.